ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. மகாபெரியவா சரணம். மகாபெரியவா உபதேசித்த 61 ramayanam குறிப்புகளில் 32வது குறிப்பாக காந்தமா பர்வத விஜயம். ராமலக்ஷ்மணர்கள் சீதாதேவியை தேடிக்கொண்டு இலங்கையை நோக்கி பயணப்படுறா. வழியில் அவர்கள் வந்தடைந்த இடம்தான் கந்தமா பர்வதம். இந்த மலை முழுவதுமே மஞ்சள் நிறத்தோட சந்தன மரங்களால் சூழப்பட்டு மிக நல்ல வாசனையோட இருந்ததுனால கந்தமா பர்வதம் என்று அழைக்கப்படுறது. இந்த மலை மேலே நின்று தான் ஸ்ரீராமர் சீதாதேவி இருக்கும் இலங்கையை பார்த்ததா நம்பப்படுறது. அதனால அவர் நின்ற இடம் ஸ்ரீராமர் பாதம், அவரோட பாதம் பட்ட இடம் ஸ்ரீராமர் பாதம் என்று இப்பவும் அழைக்கப்படுறது. அங்கே எல்லாருமே போய் அந்த பாதத்தை தரிசனம் செய்து வரலாம். சுக்ரீவன் தன்னோட சேனைகளோட அனுமனோட ஸ்ரீராமனை இந்த இடத்துல தான் சந்திக்கிறான். ஸ்ரீராமனுக்காக வானரங்கள் எல்லாம் சேர்ந்து கட்டிய சேது பாலத்தை ஸ்ரீராமர் இங்கிருந்து தான் பார்வையிட்டார்னு சொல்லலாம். கந்தமா பர்வதத்துல தான் முதன் முதல்ல ஸ்ரீராமனை ஆஞ்சநேயர் சந்திக்கிறார். அங்கே இருக்கிற நிறைய சந்தன மரங்களுக்கு நடுவில் ராமனின் விஜயம் அவனுக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கிறது. அங்கிருந்த ஒரு மிகப்பெரிய சந்தன மரத்தை வளைத்து ஒரு ஆசனமாக இட்டு ராமரை அதில் அமரச் சொல்றார். ராமருக்கும் ஆஞ்சநேயருக்கும் இடையேயான அறிமுக சம்பாஷணைகளையும் அவர்கள் இருவரும் சேர்ந்து வானர கூட்டங்களின் உதவியோட மற்ற அனைவரின் உதவியோடையும் சீதாதேவியை இலங்கையிலிருந்து எப்படி மீட்கிறா என்பது பற்றிய குறிப்புகளையும் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.